அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கடைசி 10ல் வந்து ஒற்றைப்படை இரவு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றைப்படை இரவில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்துல் கத்ரை வந்து நமக்கு தேடிக்க சொல்லியிருக்கின்றாங்க. அத்தகைய ஒற்றைப்படை இரவுகள் இந்த கடைசி 10ல் இருக்கிறது. 21, 23, 25, 27, 29 இந்த 5 இரவுகளை வந்து நாம் என்ன செய்யணும், லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் வந்து ஒரு லைலத்துல் கத்ரை நின்று வணங்கிட்டான்னு சொன்னால் அவன் வந்து 83 ஆயிரம் மாதங்களோட சிறந்த இரவு அந்த இரவு. ஒரு மனிதன் ஒரு இரவு ஒரு வருஷத்தில் ஒரு இரவு அடைஞ்சிட்டான்னு சொன்னால் அவனுக்கு 83 வருஷம் வணங்கின அமல் செய்த நன்மை கிடைக்குது. அதே அவன் ஒரு 10 வருஷம் 10 லைலத்துல் கத்ரோ 15 லைலத்துல் கத்ரோ அவனோட வாழ்க்கையில் அடைஞ்சிட்டான்னு சொன்னால் கிட்ட கிட்ட பார்த்தீங்கன்னா 900 வருஷம் 1000 வருஷம் அவன் நின்று வாங்கினக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான் அல்லாஹ். எனவே இந்த இரவை நாம் என்ன செஞ்சிருங்க, வீணாக்கி விடாமல் அந்த ஒற்றைப்படை இரவுகளை நாம் அதிகமாக அமல் செய்வோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.